Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா masala pori தான் செய்ய போகிறோம். நம்ம பீச்சிலலாம் கிடைக்குமே அந்த masala pori. இப்போது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்காக நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பொரி எடுத்திருக்கோம். இப்போ நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து 6 பேர் இருக்கோம். அதனால் நாங்கள் வந்து 5 கிளாஸ் பொரி எடுத்திருக்கோம். ஏன்னா இப்போ மசாலாவில் சேர்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அதனால் நாங்கள் வந்து இப்போ 5 கிளாஸ் பொரி எடுத்திருக்கோம். இந்த கிளாஸ்க்கு தான் நாங்கள் வந்து இப்போ பொரி அளந்து எடுத்திருக்கோம், 5 கிளாஸு. இப்போ வாங்க மசாலா எல்லாம் போட்டுடலாம். இப்போ நாங்கள் வந்து பொரி வந்து நல்லா முறுமுறுப்பாக நல்லா இருக்குது.
போடும்போதே சொல்லிடுவோம்.
அதனால நாங்கள் வந்து பொரி வறுக்கலை. இப்போ நமுத்து போயிருந்தேன் அந்த மாதிரி எதாவது இருந்தேன்னா நீங்கள் வந்து பொரி வறுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷான பொரி தான், நல்லா முறுமுறுப்பாக இருக்குது. இப்போ வாங்க மசாலாலாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கியிருக்கோம் பாருங்கள்.
சின்ன சின்ன
ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து நாங்கள் இப்போ வந்து வெங்காயம் போட்டிருக்கோம். ஒரு வெங்காயம். இது கூடவே வந்து
தக்காளி
சின்ன தக்காளி 2. அதுக்குள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் நாங்கள் எடுத்தோம். வெறும் இந்த இது மட்டும் தான் எடுத்திருக்கோம் பாருங்கள். உள்ளே இருக்கிற விதை மட்டும் எடுத்துட்டு அந்த சதை மட்டும் தான் இப்போ நாங்கள் போட்டிருக்கோம்.
சதை மட்டும் சதையை
இப்போ இது கூடவே வந்து கேரட்டு, சின்ன சைஸ் கேரட்டு, ஒரு கேரட்டு போட்டிருக்கோம்.
மிச்சம் இருந்தால் மிச்சர் போடலாம்.
காரா பூந்தி போடுறோம். இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் மிச்சர் இருந்தால் மிச்சர் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து காரா பூந்தி போட போகிறோம்.
காரத்துக்காக
காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நாங்கள் வந்து மிளகாத்தூள் போடுறோம். காஷ்மீர் மிளகா கொஞ்சம் கலருக்காக. கரம் மசாலா போட்டிருக்கோம் லைட்டாக. இப்போ வந்து நீங்கள் வந்து சாட் மசாலா இருந்தால் சாட் மசாலா போட்டுக்கோங்க, நல்லா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து சாட் மசாலா போடாமல் செய்கிறோம், அதுக்காக கரம் மசாலா போட்டிருக்கோம். இப்போ நம்ம எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து நல்லா கையை சோப்பு போட்டு கழுவி நல்லா துணி வச்சு நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஈரம்
கையில் மிக்ஸ் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஈரம் இருக்கக்கூடாது.
கையில் ஈரம் இல்லாமல் நல்லா கை நல்லா முதல்ல நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கையில் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காயம்
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
பொரியில் உப்பு இருக்கும்.
பொரியில் லைட்டாக உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம உப்பு போட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாம் தூவி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி எல்லாம் எல்லாம் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம வந்து வறுத்து வச்ச வேர்க்கடலை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வேர்க்கடலை பொட்டுக்கடலை போட்டதுனால இப்போ பொட்டுக்கடலை வேர்க்கடலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து லெமன் ஜூஸ் லைட்டாக புளிஞ்சிக்கலாம். இன்னொன்று கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம masala pori ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம masala pori ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம பீச்சில் அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்லலாம் கொடுப்பாங்கல்ல, ட்ரெயின்லலாம் கொடுப்பாங்க, அதே மாதிரி இருக்குது, அதே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.